என்கின்ற தலைப்பில் எனக்கு மட்டும் அந்த பட்டத்தை அளித்திருக்கிறார். அந்த தலைப்பை பார்த்தவுடனே எனக்கு பயமாக இருந்தது.
இது எப்படி இருக்கு?
சொல் வேல் வீச்சரங்கம் என்றால் ஏதோ பேச்சிலேயே ஒரு வன்முறை இருக்குமோ என்கின்ற
இது எப்படி இருக்கு?
கீழே
எண்ணத்தை உருவாக்கி கூடாது என்கின்ற பயம் எனக்கு வந்தது.
கொஞ்சம் கை வலி, கை வலிக்குது.
கலைஞருடைய விழாவை ஆண்டுதோறும் எப்படி நடத்துவார் என்று எனக்கு தெரியும்.
போட்டால் உடையாதா? உடையாது.
ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நானே வந்து இந்த அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றி சென்றிருக்கிறேன் என்பது எனக்கு ஞாபகம். என்னுடைய தோழர்கள், திராவிட இயக்க சிந்தனையில் இருக்கின்ற திராவிடர் கழகத்து நண்பர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியோட நண்பர்கள் எல்லாம் வந்ததை அப்போது நான் அறிவேன். ஆனால் இந்த மேடையிலே ஆசிரியர் பெருமக்கள், மாணவ கண்மணிகள் அதிகமாக வந்திருக்கிறீர்கள். அரசியல் மேடையை பார்த்தால் நாங்கள் அரசியலிலே எப்படி வந்தோம் என்கின்ற ஞாபகம் எனக்கு வரும்.
இல்லை, இடிக்காம எடுங்க.
அதிலே பெருமை உண்டு, சிறுமை உண்டு, இன்னும் சொல்ல போனால் துன்பம் உண்டு, துயரம் உண்டு. டூ ஜி வழக்கில் ஜெயிலுக்கே போய்விட்டு வந்தவன், உச்சத்தை தொட்டவன், அதற்கு பிறகு மீண்டும் வந்து எந்த சிபிஐ என் மீது வழக்கு போட்டதோ அந்த சிபிஐ தண்ணி குடிக்க வைத்தவன், எல்லாம் இருந்தாலும் கூட அரசியலிலே ஏறும் இறங்குமாக இருக்கும். ஆனால் இந்த மேடையில் நம்முடைய பிள்ளைகளெல்லாம் பார்க்கிற போது எனக்கு என்னுடைய இளமை காலம் ஞாபகத்திற்கு வந்தது மட்டுமல்ல, அந்த இளமை காலம்தான் கலைஞரோடு என்னை கொண்டு வந்து நிறுத்தியது. எட்டாம் வகுப்பு படிக்கு படித்துக் கொண்டிருந்த காலம். இன்னும் சொல்ல போனால் நான் ஒரு காங்கிரஸ் குடும்பத்திலே பிறந்தவன். என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய அத்தை மாமா அத்தனை பேரும் காங்கிரஸ்காரர் என்பது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ரெண்டு வரை அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். அதனால் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லோருக்கும் திமுக என்றால் ஒரு வெறுப்பு. அதுவும் அறுபத்தி ஏழுக்கு பிறகு தொடர்ந்து திமுக ஜெயிச்சு அவர் தோத்த காரணத்தினால் அவர்களுக்கு அண்ணாவை பிடிக்காது, கலைஞரை பிடிக்காது. அப்படி ஒரு குடும்பத்தில் எட்டாவது பிள்ளையாக பிறந்து எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த காலம். அப்போது என்னுடைய ஆசிரியர், பள்ளியிலே தமிழ் ஒப்புவித்தல் போட்டி நடக்கிறது, உனக்கு தமிழ் மீது ஆர்வம் இருக்கிறது, எனவே இந்த கவிதையை நீ சொன்னால் போதும், உனக்கு முதல் பரிசு கிடைக்கும் என்று அந்த கவிதையை என்னிடத்திலே கொடுத்தார். நான் பல மேடைகளிலே சொல்லியிருக்கிறேன். அப்போது எனக்கு என்னவென்றே தெரியாது. அது எது என்று கேட்டால், அண்ணா மறைந்த போது கலைஞர் எழுதிய இரங்கல் கவிதை. நீண்ட நெடிய அந்த இரங்கல் கவிதையில் இன்னமும் எனக்கு முழுமையாக தெரியும். தலைவர் கலைஞர் அவர்கள் எப்போதாவது அயர்ந்து போனால், ஏதாவது ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தால் அவர் எழுதிய கவிதையை அவரிடமே நான் இருபத்தைந்து நிமிடம் ஒப்புவிப்பேன். அவர் முகம் மலர்ச்சி அடையும். அப்போது எனக்கு தெரியாது இந்த கவிதை என்னவென்று. அண்ணா இறந்தவுடன் தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதுகிறார் நெடிய கவிதை. அந்த கவிதையிலே ஒரு கற்பனை, கலைஞரே பகுத்தறிவாதி, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், தன்னை நாத்திகர் என்று சொல்லிக் கொள்வதிலே எப்போதும் அச்சப்படாதவர், மனிதன் இறந்ததற்கு பிறகு இன்னொரு உலகம் இருக்கிறது என்பதை நம்பாதவர். புத்தர் ஒரு பகுத்தறிவாதி. புத்தரிடத்திலே கேட்டார்கள், ஒருவர் இறந்ததற்கு பிறகு உயிர் எங்கே போகிறது என்று கேட்டார்கள். புத்தர் சொன்னார், ஒரு விளக்கு அணைந்து விட்டால் ஒளி எங்கே போகிறது என்று கேட்டால் என்ன பதில் சொல்லுவேன், அதுதான் இதற்கு பதில் என்று சொன்னார். இதுவரைக்கும் இன்னொரு பிறவி இருப்பதாக யாரும் நம்பல, யாரும் ப்ரூஃப் பண்ணல. ஆனாலும் நாம் நம்புகிறோம். கலைஞர் நம்புகிறவர் அல்ல. ஆனால் அன்றைக்கு அந்த துயரத்தில் ஒரு கற்பனையை கொண்டு வந்தார். என்ன கற்பனை என்றால், இந்த மண்ணில் அண்ணாவினுடைய தோற்றம், அண்ணா பிறந்தது, வாழ்ந்தது, வளர்ந்தது, அரசியலுக்கு வந்தது, முதலமைச்சராக வந்தது, ஏழை எளிய மக்களுக்கு ஆற்றிய தொண்டு, தமிழுக்கு ஆற்றிய தொண்டு, இவற்றையெல்லாம் ஒரு கற்பனை கதையாக ஒரு பத்து வரிகளிலே இருபது வரிகளிலே எழுதினார். அந்த கவிதை நீண்ட கவிதை, அதிலே ஒரு சிறிய பகுதி. எப்படி கற்பனை செய்தார் என்றால் கலைஞர், அண்ணா பிறப்பதற்கு திருவள்ளுவருக்கு பிறகு தமிழர்களை காப்பாற்ற ஆள் இல்லை, மொழியை காப்பாற்ற, இனத்தை காப்பாற்ற, இந்த நாகரிகத்தை பண்பாட்டை காப்பாற்ற ஆள் இல்லையா. திருவள்ளுவருக்கு பிறகு ஒரு நல்ல தலைவன் இல்லை, நல்ல புலவன் இல்லை, தமிழ் காவலன் இல்லை, இந்த மக்களை காப்பாற்ற, இந்த நாட்டை காப்பாற்ற மீண்டும் ஒருவர் பிறக்க வேண்டும் என்று தமிழ் அன்னை விரும்பினாராம். அந்த தமிழ் அன்னை வானுலகத்திலே இருக்கின்ற வள்ளுவரிடத்திலே போய் ஒரு அறம் கேட்டாள். கலைஞர் எழுதுகிறார், வாடினால் தமிழன்னை, சோகப்பாட்டு பாடினால் தமிழன்னை, ஓடினால் ஓடினால் ஒரு வழியும் கிடைக்கவில்லை. புவியூர் விட்டு புகழூரில் வாழுகின்றான் கவியூர் பெருவேந்தன் குரலாசான். ஆண்டு சென்று அருமை மகனே வேண்டுகோள் ஒன்று வைத்தேன் என்றான். இந்த அம்மா போய் ஒரு வேண்டுகோள் வைக்குது. யார்கிட்ட? வள்ளுவர்கிட்ட. மேல போய் அருமை மகனே வேண்டுகோள் ஒன்று வைத்தேன் என்றான். தோண்டுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில் நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றான். தமிழ்நாடு எப்படி இருக்கு? தோண்டுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில் நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றால் எதற்கு தங்கம் எடுக்கவா என்றான் குரலோன். இல்லை இல்லை, தமிழர்கள் மனமெல்லாம் தங்கமாக ஆக்க என்றான். இன்றென்ன ஆயிற்று என்றான். இன்னைக்கு என்னாச்சு அவன் கேட்கிறான் திருவள்ளுவர், இன்றென்ன ஆயிற்று என்றான். சென்றடைய குடி சென்றடைய குடிலில்லை ஏழைக்கென்றான். சென்றடைய குடிலில்லை ஏழைக்கென்றால் அழுதகண்ணை துடைத்தவாறு அமுதமொழி வள்ளுவனும் அம்மே அம்மா நான் எங்கே பிறப்பதென்றான். தொழுத மகன் உச்சி மோந்து ஆழ விழுதனைய கைகளாலே அணைத்துக் கொண்டு உழுத வயல் நீரின்றி காயாது இனிமேலே என புகழும் உழவன் போல கற்கண்டே தேன்கா தேன்பாகே திருக்குறளே நீ காஞ்சியிலே பிறந்திடுகின்றான். பிறந்துட்டான் எம் மன்னனாக, அறிவு மன்னனாக. அப்ப தமிழ் அன்னைக்கு ஆளுநரால மேல போய் திருவள்ளுவர்கிட்ட வரம் கேட்டு திருவள்ளுவர் தான் மீண்டும் பிறந்தார் என்று அந்த கவிதை தொடரும்.
தொடர்ந்து போகும் அந்த கவிதை. அவர் இறந்து விட்டார் அல்லவா? நிழல் நீதான் என்றிருந்தோம், கடல் நிலத்தில் நிழல் தேட போய்விட்டாயே, நியாயம்தானா? நீ கண்மூடி சிந்திக்கும் பேரழகை கண்டுள்ளேன் என்று மண்மூடி கொண்டுன்னை காணாமல் தடுப்பது என்ன கொடுமை? விரலசைத்து எழுத்துலகில் இருந்தவனை செய்தாயே, அந்த விரலை ஏன் மடக்கி கொண்டாய்? நாத இசை கொட்டுகின்ற நாவை ஏன் சுருட்டி கொண்டாய் என்றெல்லாம் அப்படி கவிதை போயிட்டே இருக்கும். நீ இருக்கும் இடம் தேடி நான் வரும் வரையில் உன் இதயத்தை இரவலாக தந்திடனா, நான் வரும்போது மீண்டும் உன் கால் மலரில் வைப்பேன் நான் முடிப்பார் அந்த கவிதையை. இந்த கவிதையை படிக்கிற போது அண்ணா யாருன்னு தெரியாது, எழுதிய கலைஞர் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த கவிதை எனக்குள்ளே ஏற்பட்ட ரச ரசாயன மாற்றம். எட்டாம் வகுப்பு படித்த என்னை தேட வைத்தது யார்? அண்ணா. யார்? கலைஞர். அண்ணாவை தேடுகிற போது பெரியார் வந்தார், பெரியாரை தேடுகிற போது அம்பேத்கர் வந்தார், அம்பேத்கர் அண்ணாவை பேர் போடுவதெல்லாம் கார்ல் மார்க்ஸ் வந்தார். என்னுடைய கல்லூரி காலங்களில் பல நாட்கள் நூலகத்திலேயே கழித்தேன். இப்படி படித்து படித்து கலைஞரை படித்த காரணத்தினால் இந்தியாவினுடைய அமைச்சராக உங்கள் முன்னால் ஒரு இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக நிற்கிறேன் என்றால், இந்த மாணவர்களை பார்த்தால் நான் எட்டாம் வகுப்பு படித்த போது, கல்லூரி படித்த போது அந்த வாழ்க்கையில் ஒரு முறை வருமா என்கின்ற ஏக்கம் உங்கள் முகத்தை பார்த்தால் எனக்கு வருகிறது என்பதற்காகத்தான் இந்த மேடையிலே கூடுகிறது. ஆக கலைஞருடைய கவிதையே ஒரு ராஜாவை உருவாக்க முடியும் என்றால், கலைஞர் தமிழ்ச்சங்கத்தில் வந்திருக்கிற பரிசு பெறப்போகிற நீங்கள் எல்லாம் எதிர்காலத்தில் அமைச்சர்களாக, பெரிய சான்றோர் பெருமக்களாக, நீதிபதிகளாக, சயின்டிஸ்டுகளாக வருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கலைஞர் தமிழ்ச்சங்கம் கலைஞருடைய புகழுக்காக ஆண்டுதோறும் இந்த விழாவை நடத்துகிறார்கள். கலைஞர் அவர்களை வைத்துக் கொண்டே நான் ஒரு முறை சொன்னேன். நான் சொன்ன அந்த கவிதையிலேயே வரும், அண்ணாவை பற்றி எழுதுவார் கலைஞர். ஒரு அவருடைய விழாவிலேயே நான் சொன்னேன், இவ்வளவு பரிமாணங்கள் இருக்கு, இத்தனை பரிமாணங்களும் உங்களுக்கும் இருக்கிறது நான் சொன்னேன். எனவே கலைஞருடைய பரிமாணத்தை பேச வேண்டும் என்று சொன்னால் மணிக்கணக்கில் பேசலாம். இந்த மாபெரும் இயக்கம் நாம் அரசியல் பேசுவதாக கருதக்கூடாது. இன்றைக்கு சில பேர் வந்து சொல்லுகிறார்கள், திமுகவுக்கு மாற்று வேண்டும், திராவிட கட்சிகளுக்கு மாற்று வேண்டும், நாங்கள் இருக்கிறோம் என்று நடிகர்கள் எல்லாம் வந்து விட்டார்கள். எது மாற்றம் உங்களுக்கு தெரியாது. திராவிட இயக்கம், இந்த இயக்கத்தில் கலைஞர் செய்திருக்கிற மாற்றம் ஒன்றல்ல ரெண்டல்ல. இன்றைக்கு இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு தெரியாது. ஒரு காலத்தில் மனிதனை மனிதனை வைத்து இழுத்தான். ஆட்டோ ரிக்ஷா கிடையாது, அப்புறம் சைக்கிள் ரிக்ஷா வந்துச்சு, இன்னைக்கு டாக்ஸி வந்துருச்சு, இன்னைக்கு ஓலோ வந்துருச்சு, எல்லாம் நம்ம உள்ளங்கையில இருக்கு. நாங்கள் யாரையாவது படிக்க வேண்டும் என்றால் காரல் மார்க்ஸை படிக்கணும்னா, காந்தியை படிக்கணும்னா, நேருவை படிக்கணும்னா, வின்ஸ்டன் சர்ச்சிலை படிக்கணும்னா, பெர்னாட் ஷாவை படிக்கணும்னா ஏறி ஏறி இறங்கணும் ஏழு மாடி நூலகத்துக்கு. புத்தகத்தை தரமாட்டாங்க. இன்றைக்கு உள்ளங்கையில் உங்களுக்கு எல்லாம் வந்து விட்டது. கிடையாது அந்த காலத்துல பழைய திரைப்படங்களை பார்த்தா தெரியும். இப்படி மனிதனை மனிதே வைத்து இழுத்த காலம் உண்டு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு ஒரு கவிஞர் இருந்தார். அவர் தான் அடிக்கடி சமூக அக்கறையோடு பாடுவார். அவர் தான் சொன்னாரு, ஆடி நடப்பவங்க, நாடி நடந்தவங்க, நல்லவங்க, கெட்டவங்க, நம்ப முடியாதவங்க, பாடி கிடத்தவங்க, நாடி கிடத்தவங்க, அத்தனை பேரையும் மாடா வச்சு இழுக்கிறோம் வேகமா, எங்க வாழ்க்கை கிடக்குது ரோட்டோரமான்னு எழுதுனான். இவ்வளவு பேர்த்த வச்சு இழுக்கிறோம்டா, நாங்க வேகமா இழுக்கிறோம், எங்க வாழ்க்கை ஓரமா கிடக்குன்னு எழுதுனான்.
இந்த கவிதையை படித்துவிட்டு கலைஞர் சிந்தித்தார். எழுபத்தி ஒன்று அவர் முதலமைச்சர், அவர்தான் முதன் முதலாக கொண்டு வந்தார். யாருக்கும் தெரியாம ரகசியமா எடுத்தார். தமிழ்நாட்டில் எத்தனை பேர் மனிதனை மனிதனே வைத்து இழுக்கிற சுமையை இழுத்து மாடு மாதிரி இழுக்கிறான், எல்லா எண்ணிக்கையும் எடுத்தார், யாருக்கும் சொல்லல. ஒரு இரவில் சட்டமன்றத்தில் அறிவித்தார், தமிழ்நாட்டில் யாரெல்லாம் கை ரிக்ஷா வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இனிமேல் அரசாங்கத்தின் சார்பில் சைக்கிள் ரிக்ஷா வழங்கப்படும் என்று இந்தியாவிலேயே கை ரிக்ஷாவை முதன் முதலாக ஒழித்த ஒரே முதலமைச்சர் அவர்தான். திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு பார்க்கிறேன், எல்லா ஊர்லயும் பார்க்கிறேன். நீலகிரியில மாவட்ட ஆட்சித்தலைவர் பெண், எஸ்பி பெண், டிஆர்ஓ பெண், அடிஷனல் கலெக்டர் பெண், புதுக்கோட்டையில பெண், பெரம்பலூர்ல கலெக்டர் பெண். எந்த கவுன்சிலுக்கு போய் பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் பெண்கள் ஐம்பது சதவீதம். என்ன காரணம்? இப்ப மாற்றங்கிறாரு வந்து சில நடிகர்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறார்கள். திரா திராவிட இயக்கத்திலிருந்து புதிய கட்சி வேணுமா? என்ன மாற்றம்? நாங்க செஞ்சு நாங்க சொல்றதா மாறிக்கிட்டே இருக்கு. என்ன மாற்றம்? பெண்கள் வெளியே வர முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தந்தை பெரியார் முதன் முதலாக தீர்மானம் போட்டார். இருபத்தி ஒன்பது பெண்களுக்கு சொத்துல சொத்துல பங்கு வேணும்னு கேட்டார். எல்லா பெண்களையும் எட்டாம் வரை படிப்பு படிப்பதற்கு படிக்க வைப்பதற்கு எல்லா ஆரம்ப பள்ளிக்கூடத்திலையும் பெண் ஆசிரியர் தான் நியமிக்கணும் பெரியார் தீர்மானம் போட்டார். பெண்களுக்கு உள்ளாட்சித்துறையில் இடஒதுக்கீடு வேணும் பெரியார் தீர்மானம் போட்டார். தீர்மானம் போட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அம்பேத்கர் அந்த முயற்சி எடுத்தார். நாடாளுமன்றத்தில் தோற்கடிக்கப்பட்டார் பிராமணர்களால், உயர்ந்த ஜாதிக்காரர்களால். இருபத்தி ஒன்பது அடுத்த அட்டம் வந்து அம்பேத்கர் ஐம்பத்தி ரெண்டு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு உண்டு என்று சட்டம் கொண்டு வந்த ஒரே தலைவர் இந்தியாவில் அல்ல, உலகத்திலேயே கலைஞர் தான். அதற்கு பிறகு உள்ளாட்சியில முப்பத்தி மூணு சதவீதம், இப்ப ஐம்பது சதவீதம். நான் பெருமையோடு பாக்குறேன். இருபத்தி ஒன்பதுல நினைச்சு பாருங்க, எங்க வீட்டுல நாலு அக்கா, ஒரு அக்கா மட்டும் துணிச்சலா சைக்கிள் ஓட்டுனுச்சு. சைக்கிள் ஓட்டுனது எங்க வீட்டுல என்ன தெரியுமா, எங்க ஊர்ல என்ன தெரியுமா சொன்னா, திமிரு பிடிச்சவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி அஞ்சுல அறுபத்தி ஏழுல எங்க அக்கா சைக்கிள் ஓட்டுனதுக்கு திமிரு பிடிச்ச ஒரு பொம்பளை சைக்கிள் ஓட்டுறான்னா. இன்னைக்கு பைலட்டே அவங்க தான். நாங்க போற ஏரோப்ளேனுக்கு பைலட்டே அவங்க தான். அம்மா பார்த்து பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துருக்கு. இந்த கவுன்சிலர்லாம் பார்க்கணும், எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. பெண்கள்லாம் சேர்மேன், கணவன்லாம் துண்டு போட்டுக்கிறான் போ போடுற சாமி அங்கே எடுத்து வைக்கிறாங்க. இந்த மாற்றத்தை கொண்டு வந்த இயக்கம் எது? திராவிட இயக்கம். எல்லா மாற்றங்களுக்கும் காரணம் திராவிட இயக்கம். எல்லா மாற்றங்களுக்கும் காரணம் இந்த மண்ணிலே கலைஞர். இப்படி எல்லா மாற்றங்களையும் கொண்டு வந்த கலைஞர் நிர்வாகத்தில் மட்டுமல்ல. ஏன் இப்ப நான் தமிழை செம்மொழின்னு சொல்றோம்? தமிழை செம்மொழின்னு சொல்வதற்கு என்ன காரணம்? ஏன் தமிழ் தமிழ் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா காலத்திலிருந்து இந்த தமிழை தூக்கி வைப்பதற்கு என்ன காரணம்? உலகத்துல எல்லா மொழிக்கும் வெறும் பரிவர்த்தனைக்கான பாஷை தான். மெசேஜை கன்வே பண்ணணும், விஷயத்தை சொல்றதுக்கு மட்டும்தான் மொழி. ஆனால் நம்முடைய மொழிதான் ஒரு இனத்தின் அடையாளம், திராவிட இனத்தின் அடையாளம், தமிழ் இனத்தின் அடையாளம். இந்த மொழியில எல்லாமே இருக்கு. இந்த மொழி சொன்ன தத்துவத்தை இன்னொரு மொழி சொல்லல, இந்த மொழி சொன்ன அர்த்தத்தை இன்னொரு சொல்லல. ஒரு திருக்குறள் எடுத்துங்க, அந்த திருக்குறளை கொண்டு போய் சொல்லுங்க.
இப்போ சொன்னாரே மெய்யநாத, அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிது நோய் தன்னோய் போய் போற்றா கடை. டேய் படிச்சு என்னடா அறிவு கட்டவனா? இப்ப நான் கார்ல வந்துட்டு இருந்தோம். எங்க கார்ல யார் வந்தா? அப்துல்லா வந்தீங்கல்ல? எங்க கார் ஏழு கார் வந்துட்டு இருந்தது. ரோட்ல டிவிஎஸ் பிப்டில ஒரு அம்மா கீழே விழுந்து கிடக்குது. கணவன் மட்டும் தனியா இருக்காரு. பத்து வண்டி பாஸ் பண்ணிட்டு போனா ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறான். பத்து வண்டி மாறி போகுது. ஒரு ஒரு பெண் நடு ரோட்ல கீழே கிடக்குது. நானும் அப்துல்லா தான் வந்துட்டு இருந்தோம். எனக்கு பின்னாடி முன்னாடி ரெண்டு கார், பின்னாடி நான் பத்து கார் வருது. நாங்க தான் காரை நிறுத்தணும். என்ன ஆச்சுன்னு தூக்கணும். சிலிப்பாய் விழுந்துருச்சு, கணவனும் தெரியாம. தூக்கி வண்டியில கொண்டு உட்கார வச்சோம், கூட்டிட்டு வந்தோம். அறிவினால் ஆகுவது உண்டு. அறிவு எதுக்குடா இருக்கு? ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் சொல்றான், உங்க பாட்டன் சொன்னான். டேய் அறிவு இருக்கு என்னத்துக்கு? எனக்கு பெருமைக்கா? எம்ஏ பிஎல் பட்டம் போட்டுக்குவா, நான் பெரிய வக்கீல்னு சொல்லிக்குவா, நாடாளுமன்றத்தில் பேசி பெருமை வாங்கிக்குவா. அது இல்லடா, அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிது நோய் தன்னோல் போய் தன்னோய் போல் நோக்கா கடை. அடுத்தவனுடைய துன்பத்தை உன் துன்பம் மாதிரி பார்க்கலனா உன் அறிவு வேஸ்ட்னு சொன்னது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருக்குறள். அந்த திருக்குறளுக்கு தான் இந்த நாட்டுல விவேகானந்த மண்டபம் கட்டினா அவாள்லாம். ஆரியர்கள் விவேகானந்த மண்டபம் கட்டினாங்க பிராமணர்கள். சென்னைக்கு போனா விவேகானந்தர் நினைவு மண்டபம் தான் பெரிய மண்டபம். கன்னியாகுமரிக்கு போனா விவேகானந்தர் பாறை தான் பெரிய பாறை. அப்ப தமிழ்நாட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வருவதற்கு முன்னால், பெரியார் வருவதற்கு முன்னால் இந்த மண்ணில என்ன கட்டமைத்தார்கள் என்றால், விவேகானந்தரும் ஆன்மீகம் தான் இந்த மண்ணிலன்னு சொன்னாங்க. நாங்க ஆன்மீகத்துக்கு ஒன்றும் எதிரி கிடையாது. கடவுள் நம்பிக்கை இப்ப எவ்வளவு பேர் கடவுள் நம்பிக்கை வேணாம்னு சொல்றோம். பெரியாரே கடவுள் வேணாம்னு சொன்னது என்ன? கடவுள் மேலே கோவம். பெரியார்ட்ட ஒரு தடவை கேட்டாங்க, பெரியார்ட்டே ஒரு தடவை கேட்டாங்க, கடவுள் திடீர்னு வந்தா என்ன பண்ணுவீங்க? வந்தா நானும் சேர்ந்து கும்பிட்டு போறேன், வரமாட்டேங்கிறாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. அவர்கிட்டலாம் போய் தப்பிக்க முடியாது. அப்புறம் அவர்கிட்ட போய் ஒரு சிவனடியாரு, ஒரு பாதிரியாரு, ஒரு முல்லா, மூணு பேரும் போய், ஐயா நீங்க சொல்ற ஜாதி ஒழியணும், பெண் உரிமை எல்லாம் சரிதாங்க ஐயா, ஆனா கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்றீங்க, நியாயமா ஐயா? கடவுள் ஒருத்தர் இருப்பார்ல, இல்லைன்னா உலகம் எப்படி இயங்க முடியும்? அவர் டீ கொடுத்தாரு பெரியார், உட்கார வச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை உட்காருங்கன்னாரு. உங்க அல்லாவை நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்களா? கிறிஸ்டியனும் இந்துவும் அந்த கடவுள் என் கடவுள் இல்லை. உங்க சிவபெருமானையும் விஷ்ணுவையும் இந்த ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்களா? இல்ல. உன் இயேசு இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்களா? இல்ல. நீங்க பாதி பாதியா கடவுள் இல்லைங்கிறீங்க, நான் மொத்தமா கடவுள் இல்லை, என்ன பிரச்சனைன்னு கேட்டார். பெரியாருக்கு என்ன கோபம்? மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, பார்த்தால் பாவம், தொட்டால் திட்டு, பெண்களை எல்லாம் இழிவாக கருதுவது, இப்படிப்பட்ட கொள்கைகளை கொண்டிருக்கிற ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ சண்டமாருதத்தால் துவாராக்கப்படாமலோ சமுத்திரம் மூழ்கி செய்யாமலோ பார்த்த பிறகும் கடவுள் ஒரு இருக்கிறார் என்றால் நான் எப்படி நம்புவது? இவ்வளவு அநியாயம் நடக்குது, பொம்பளை படிக்க விட மாட்டேங்கிறீங்களே, ஜாதியை தொட விட மாட்டேங்கிறீங்களே. ஏன் ராஜா தாத்தா தீண்டாமைக்கும் வறுமைக்கு இலங்கைக்கு ஓடினாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல? ஏன் ராஜாவோட அப்பா அங்கிருந்து வந்து ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை வாங்கினாரு? எங்க தாத்தா படிக்க வைக்கல, எங்க அப்பா பெருசா படிக்கல, அந்த வாய்ப்பு பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கர் எனக்கு கொடுத்தாங்கல்ல. இப்ப நான் பேசுற இங்கிலீஷ் எவனா பேசுறீங்க? வெளியில பேசுறாங்க. இதை செய்யறதுதான் கடவுள் மேல ஒரு கோபம். ஒரு சமுதாயத்தை படிக்க வைக்கல, முத்துராஜா படிக்க வைக்கல, கள்ளரை படிக்க வைக்கல, நாடாரை படிக்க வைக்கல, முதலியாரை படிக்க வைக்கல, எந்த ஜாதியும் படிக்க வைக்கல, எல்லாம் பிரிச்சு கூறு போட்டு வச்சிருக்கீங்க.
அப்ப இதை பார்த்து கொண்டு ஒரு கடவுள் இருக்கிறாருங்கிற கோபத்துல தான் கடவுள் இல்லைன்னு சொல்ல, கடவுளுக்கு அவருக்கு என்ன வம்பா? ஒண்ணும் கிடையாது. ஆக இதைத்தான் தந்தை பெரியார் சொன்னதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த மொழிக்கு ஒரு வரலாறு இருக்கு, இந்த மொழிக்கு ஒரு அடி நாதம் இருக்கு, இந்த மொழி ஒரு அறிவியல் மொழி, அறம் பேசிய மொழி. அதனாலதான் திருவள்ளுவர் சொன்னார். அந்த திருவள்ளுவர் தான் விவேகானந்தர் இருந்த இடத்தில் வள்ளுவர் கோட்டம், கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறை இந்த இடத்தில் நூத்தி முப்பத்தி மூணு அடிக்கு திருவள்ளுவர் சிலை. இப்ப பார், தமிழ்நாட்டுடைய வரலாறு விவேகானந்தருக்கு கிடையாது, வடமொழிக்கு கிடையாது, சமஸ்கிருதத்துக்கு கிடையாது. எங்கள் பாட்டன் அந்த பக்கம் ஒருத்தன் நிக்கிறான், இந்த பக்கம் ஒருத்தன் நிக்கிறான். வள்ளுவர் கோட்டம், இங்கே திருவள்ளுவர். அதற்கு ஒரு குறளோவியம் எழுதியவர் கலைஞர். சங்க இலக்கியங்களை கொண்டு வந்து சேர்த்தவர் கலைஞர். புறநானூறு என்ன சொன்னிச்சு? புறநானூற்றுல ஒரு கவிதை, வாயில நுழையாது யாருக்கும், தமிழ் படிச்ச ஆசிரியர் தான் தெரியும். தமிழர்கள் வீரம் செறிந்தவர்கள். அப்பெல்லாம் போருக்கு போறதுதான் பெரிய விஷயம்.
முன்னாடி போகாத, முன்னாடி போ, பின்னாடி பின்னாடி போயிரு,
போர்ல வந்து ஒரு மகன் போய் செத்து கிடந்தான்னா காயம் மார்பிலா முதுகிலான்னு பார்ப்பாங்க.
அங்கிட்டு போயிருப்பா.
மார்பிலே காயம் பட்டால் அந்த தாய்க்கு பெருமை, முதுகுல காயம் பட்டா அந்த தாய் யாரும் மதிக்க மாட்டாங்க, உன் மகன் ஒரு கோலம்பாங்க. இதுக்கு ஒரு தமிழ் செய்யுள் இருக்கு, யாருக்கும் படிக்க தெரியாது. கலைஞர் தான் எழுதினார், எங்குற்றான் உந்தன் மகன் எனும் குரல் கேட்ட தாய் கிழவி பொங்குற்ற துயரடைக்கு புலி போன இடம் நான் அறியேன், போர்க்களம் தான் போயிருக்கும், புலியிருந்த புகை இதுதான் என்று வைத்தை சுட்டி காட்டிய தமிழ்நாடு. ஒருத்தன் கேட்கறான், எங்கம்மா அவன் மகன்? அது புலிடா, போருக்கு போயிருக்கு, குகை தாண்டான்னு சொன்னாமா. இப்படி ஒரு தமிழ்நாடு. இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தவர் அவர் தானே. தமிழுக்கு எத்தனை அணிகலன்கள் உங்களுக்கு தெரியுமா? இப்ப இந்த மைக் இருக்கு, இந்த போடியம் இருக்கு, இவ்வளவு பேர் நாற்காலில் உட்காந்துருக்கீங்க, இந்த கட்டடம் இருக்கு, இதெல்லாம் சும்மா தானா வந்துடுச்சா? எங்கோ ஒரு மரம் வெட்டப்பட்டிருக்கிறது, எங்கோ இரும்பு வெட்டப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த உலகத்துல எத்தனை மாறுபாடுகள் வந்தாலும் இந்த உலகத்தினுடைய எடை மாறாது அப்படின்னு ஒருத்தர் நூத்தி முப்பது வருஷம் முன்னாடி ஒரு அறிவியலை சொல்லி வாங்கிட்டு போயிட்டான் பரிசு, நோபல் பரிசு. ஒரு நூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளக்காரன் உலகத்தின் எடை மாறாது, பிரபஞ்சத்தின் எடை மாறாது, இவ்வளவுதான். Weight of universe is constant. ஆனால் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தொல்காப்பியர் வேற மாதிரி சொல்லியிருக்கிறான். இந்த உலகத்துல எத்தனை லட்சம் பேர் செத்துருக்கோம், எத்தனை பணத்தை புதைச்சிருக்கோம், உலக எடை ஏறி போச்சா? இத்தனை குழந்தை பிறந்திருக்க புதுசு புதுசா, நூறு கோடி இருந்துச்சு, அப்ப நூத்தி பத்து கோடி வந்துட்டோமே, உலக எடை ஏறி கூடி போச்சா? இத்தனை கட்டணம் இல்ல, ஏன் மாறாது? நீங்க நூத்தி ஐம்பது கோடி இங்க புதிதாக இடம் வந்திருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு சுனாமி அடிச்சிருக்கும். அப்ப இந்த உலகம் ஒரு சுழற்சிக்குள்ளாக இருக்கு. என்ன காரணம் என்றால் இந்த உலகம் ஐந்து பூதங்களால் ஆனது. நிலம், தீ, நீர், வலி, விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் இவ்வுலகம் என்று மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தொல்காப்பியன் சொன்னதை நூறு வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளக்காரன் வாங்கிட்டு போயிட்டான். அப்ப இந்த அறிவியல் இந்த மொழியில் இருக்கிற கலைஞர் சொன்னார், தொல்காப்பிய பூங்கான்னு எழுதினார். அந்த இலக்கியங்கள் எல்லாம் கொண்டு வந்து சேர்த்தார். அப்போ ஆட்சி நிர்வாகத்தில், இலக்கியத்தில் இவ்வளவையும் கொண்டு வந்து சேர்த்த அந்த மகத்தான தலைவன் அரசியலில் ஆற்றிருக்கிற பணி ஒன்றல்ல ரெண்டல்ல, எத்தனையோ சொல்லிட்டு போலாம்.
பெரியார் கடவுள் இல்லைன்னார், அண்ணா ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னார். ஆனால் கலைஞர் அதற்கு பிறகு வந்து கடவுள் தன்னுடைய கொள்கை எதுவாக இருந்தாலும் அறநிலையத்துறைக்கு அவர் ஆற்றிய பணி கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இன்னும் சொல்ல போனால் தமிழ் அறிஞர் என்று வருகிற போது கட்சி கூட அவர் பாராட்டு. இன்னைக்கு ஒருத்தர் கேட்கிறார், வேகமா பேசுறாரு, ஒரு ஒரு முன்னாள் நடிகர், ஓ ஓ திமுக என்ன பண்ணுச்சு தமிழுக்கு, திராவிட என்ன பை. கலைஞர் எவ்வளவு பெரிய தமிழறிஞர் தெரியுமா உனக்கு? நாமக்கல் கவிஞர்னு ஒருத்தர் இருந்தார். தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு குலம் உண்டு எழுதினார். ஒரு பெரிய பாட்டு. அவர் பேரால் நாமக்கல் கவிஞர் மாளிகை ஒரு பெரிய மாளிகை இருக்கு. நாமக்கல் கவிஞர் காங்கிரஸ் கட்சியில் அரசவை கவிஞர். திராவிட முன்னேற்ற கழகத்தை, அண்ணாவை, பெரியாரை, கலைஞரை கிண்டல் பண்ணி எழுதினவர். அவர் ஒன்றும் திமுக கிடையாது. ஆனால் தமிழ் சமுதாயத்தினுடைய நல்ல கவிஞர், சுதந்திர போராட்டத்தில் எழுதியிருக்கார். அந்த நாமக்கல் கவிஞர் எண்பத்தி ஒரு வயதுல பணம் இல்லாம கஷ்டப்படுறார். கலைஞர் முதலமைச்சர், அவர் காங்கிரஸ்காரர். கலைஞர்கிட்ட போய் சொன்னாங்க, நாமக்கல் கவிஞர், ஊரறிந்த கவிஞர், எண்பத்தோரு வயசுல பராமரிக்க முடியாம கஷ்டப்படுறாருன்னு உடனே அன்றைக்கு உடனடியாக அரசாணை பிறப்பித்து அவருக்கு மாதம் இருநூறு ரூபாய் தந்தவர் கலைஞர் தமிழுக்காக. பரணி நெல்லையப்பர் ஒரு பெரிய தமிழறிஞர், பல பேர் படிச்சிருக்க மாட்டீங்க. பாரதியார் குற்ற சிநேகிதர். பாரதி வாழ்ந்த காலத்தில் பாரதியினுடைய வறுமைக்கெல்லாம் கூட இருந்தவர். மகாகவி பாரதியினுடைய ஆத்மார்த்த நண்பன். அந்த பரணி நெல்லையப்பர் தான் எழுதினார். பாரதி சாகும்போது யாரும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாரதி சாகும்போது அவரோட போன ஆளுங்க எத்தனை பேர் தெரியுமா? நெல்லை பரணி நெல்லையப்பர் தான் எழுதுவார். அன்றைக்கு பாடையிலே அவன் பயணம், பாரதிக்கு அன்றைக்கு பாடையிலே அவன் பயணம், பயணத்தில் கலந்து கொண்டு பதினெட்டே பெயர் என்பார் பரணிசு நெல்லையப்பர். கிருஷ்ணா பேட்டையிலே கிடத்தி வைக்கப்பட்டவனின் பாதி உடல் தான் நெருப்புக்கு சாப்பாடு, மீதியை ஏற்கனவே பட்டினிக்கு கொடுத்து விட்டான். வெறும் பதினெட்டு பேர் போயிருக்கான் மகாகவி பாரதிக்கு. அவன் உடம்புல ஒண்ணு இல்லை, ஏற்கனவே பசி. அந்த பரணிசு நெல்லையப்பரை பாரதியுடைய தொண்டர்கள் மறந்து விட்டார்கள், தேசியவாதிகள் மறந்து விட்டார்கள். ஆனால் பரணிசு நெல்லையப்பர் ஜீவனத்துக்கு கஷ்டப்பட்டிருக்காருன்னு சொன்ன உடனே அவருக்கு மாதம் மாதம் சாகிற வரை இருநூறு ரூபாய் வழங்கியவர் கலைஞர் என்கிற தமிழறிஞர். அப்ப தமிழுக்கு கட்சி பார்க்கல, இனம் பார்க்கல, ஜாதி பார்க்கல, எல்லாத்துக்கும் உச்சமா.
போட்டுக்கோ, இல்லைன்னா ஊசி வாங்க.
பெருமையோடு சொல்றேன், இன்றைக்கு உலகத்திலே இரண்டு மூன்று நான்கு ஐந்து மொழிகள் தான் செம்மொழி என்றால் நம்முடைய தாய்மொழிக்கு செம்மொழி என்கின்ற அந்தஸ்தை பெற்றுத்தந்த மகத்தான தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். அவர் உருவாக்கிய நிர்வாகத்தில் எத்தனையோ திட்டங்கள். இப்ப எங்களுக்கு என்ன தெரியுமா தெரியுமா கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடுறோம். பெரியாருக்கு பின்னால் அண்ணா, அல்லது பெரியார் இருக்கிற போதே அண்ணா, அண்ணாவுக்கு பிறகு கலைஞர், கலைஞருக்கு பிறகு இந்த கொள்கையை முன்னெடுத்து செல்வதற்கு இவரால் முடியுமா என்று பல பேரும் சந்தேகப்பட்டார்கள். எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி ஒரு நலத்திட்டங்கள் கொடுக்கிற வெறும் முதலமைச்சர் இருந்து போயிடுவாரா? பெரியார் மாதிரி கொள்கை பேசுவாரா? அண்ணா மாதிரி கொள்கை பேசுவாரா? கலைஞர் மாதிரி கொள்கையில் இருப்பாரா?
அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் அந்த மூவரின் மொத்த வடிவமாகவும் இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மகத்தான மனிதர் இருக்கிறார். இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் என்ன பெருமை தெரியுமா? ஆறு தடவை எம்பியா இருந்துட்டேன், மூணு தடவை அமைச்சரா இருந்துட்டேன். அமைச்சரா இந்தியா கூட சுத்தி வந்துட்டு ஒரு நாற்பது நாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கேன். ஐநா சபையிலே பேசியிருக்கேன். அப்ப எல்லாம் எனக்கு வந்து பயப்பட மாட்டாங்க பார்லிமெண்ட்ல. அப்பெல்லாம் எனக்கு வந்து பயப்பட மாட்டாங்க. நூறு மந்திரி இருந்தாலும் வர்றாங்க. இப்ப இவங்க மோடி அமித்ஷாவை நாங்க அடிக்கிற அடி இல்ல, இந்த அடியில எங்களை கண்டா எப்படி தெரியுமா பயப்படுறான்? ராஜாஜி எனக்கு இப்படி குனிஞ்சு வணக்கம் வைப்பான். அவன் குனிஞ்சு வணக்கம் வர்றான்னா எனக்கு இல்ல, எனக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் அவர்கள் மொத்த வடிவமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதருக்கு யார் இருக்கா அதிகாரத்துக்கு பார்லிமெண்ட்ல? ஒருத்தருமே இல்ல. அவர்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. நீங்க மட்டும் ஏன்டா தனிச்சிருக்கீங்க? நாங்க தனிச்சு இல்ல. நட்டா வந்து பேசிட்டு போறாரு, தமிழ்நாடு தனித்து இருக்கிறது, இவர்கள் பிரிவினைவாதிகள். நாங்க பிரிவினையா? நீட் எங்களுக்கு வேணாங்கிறோம், நீ வேணுங்கிற. பார்லிமெண்ட் நீட்டு வேணுங்குது, தமிழ்நாடு சட்டசபை வேணாங்குது. நாங்க வேற தானே. பொருளாதார அளவுகோல் வேண்டாங்கிறோம், நீ வேணுங்கிற, நாங்க வேற தானே. இப்ப வக்ஃபோர்ட்ல சட்டம் சட்டம் வேணாம் எங்களுக்குங்கிறோம், அவர் வேணுங்கிறாங்க. நீ எதெல்லாம் வேணுங்கிறியோ நாங்க சட்டசபையில வேணாம்னு தீர்மானம் போடுறோம். அப்ப நீ வேற நான் வேற. இது நீ வேற நான் வேறனா ராஜா பிரிவினைவாதிங்கிறான். இந்த பிரிவினைவாதிகள் தகராறு பாருங்க. அண்ணா மாதிரி கலைஞர் மாதிரி நம்ம முதலமைச்சர் சொன்னார், பிரிவினை பேசினா தப்பா சொல்றான். நாங்க டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் சார், டெல்லிக்கு நாங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல். ஒரு இந்தியாவுல ஒரு பிரதமரை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து ஒரு முதலமைச்சர் நாங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொன்னா இதை விட உனக்கு வெக்க வராது இருக்கா? இதை போய் தெரிஞ்சுக்கணும். நீ திருந்தணும்ல. எங்கிருந்து இந்த குரல் வருகிறது? எங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவருக்கு, அவருடைய தொண்டர்களுக்கு, எங்களுக்கு இந்த கோப ஆவேசம், துணிச்சல் எங்கிருந்து வருகிறது? இருமாப்பு எங்கிருந்து வருகிறது? எங்கிருந்து வருகிறது என்றால் திராவிட சித்தாந்தத்திலிருந்து பெரியார், அண்ணா, கலைஞர் உருவாக்கி தந்த அந்த கொள்கையை நாங்கள் கொண்டிருக்கிற காரணத்தினால், எங்களுடைய மொழியை இனத்தை நேசிக்கிற காரணத்தினால், எங்களுடைய மொழி இனத்திற்கிற பண்பாட்டு அடையாளத்தை விட்டுவிட மாட்டோம் என்று கொக்கரிக்கிற காரணத்தினால் உங்களை நாங்கள் மதிக்கவே இல்லை. உங்க தத்துவம் எங்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். எந்த தத்துவம் பிடிக்கல? உங்க சமஸ்கிருதம் தத்துவம் பிடிக்கல. எல்லாரும் சமம் சொல்றது தமிழ், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்னது தமிழ். ஆனா நீ வந்து பிராமணர்கள் தலையில பிறந்தவர்கள் சொல்லிட்டு எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்களே. ஏன் இங்க இருக்கிற முத்துராஜாவோ கள்ளரோ நாடாரோ மூவாயிரம் வருஷமா படிக்கல? இதுல எங்களுக்குள்ளேயே பிரிவினை. பத்து ஏக்கர் நிலம் வச்சிருந்தா அவர் பெரிய ஜாதி, அதுக்கு கீழே ஒண்ணுனா சின்ன ஜாதி. இதெல்லாம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. ஆக இப்படி தனித்த அடையாளத்தை நாம் இழந்து விடாமல் இருப்பதற்கு தான் இந்த திராவிட சித்தாந்தம். அந்த திராவிட சித்தாந்தத்தை பெரியார் இருக்கிற போதே, அண்ணா இருக்கிற போதே தீவிரமாக சிந்தித்து செயல்படுத்தி பின்னாளில் காப்பாற்றியவர் கலைஞர். அவருடைய பிள்ளை இன்றைக்கு இந்த தத்துவத்தை உலகமா உலக அளவுக்கு எடுத்து போகிறார். எப்படி எடுத்து போறார்? ஒண்ணு இல்ல, ஆரிய நாகரிகம் சமஸ்கிருத நாகரிகம் தான் மூத்ததுன்னா. நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் திராவிட நாகரிகத்தை ஒத்துக்கிறதே இல்லை. நாங்க ஒரு ஆய்வு பண்ணார் முதலமைச்சர். உலகத்தில் முதன் முதலாக ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை பயன்படுத்திய ஒரே இனம் எங்கள் இனம், தமிழ் இனம் தான் அப்படின்னாரு.
தரவுகளோடு போட்டார். முடிந்தால் மறுத்துப்பார். அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, திராவிட நாகரிகத்திற்கு முன்பாகவே எங்களுடைய நாகரிகம் சரஸ்வதி நாகரிகம், ஆரிய நாகரிகம். அப்ப இந்த நாகரிகத்தால் ஒத்துக்க முடியல. ஆக அண்ணாவை போல் கலைஞரை போல் இன்றைக்கு திராவிட தத்துவத்தை இன்னும் கூர்மையாக எடுத்து செல்கின்ற இந்த தலைவர் இன்றைக்கு நம்மோடு இருக்கிற காரணத்தினால் கலைஞர் வாழ்க என்று சொல்லுவோம், அவர் புகழ் ஓங்குக என்று சொல்லுவோம். அதே நேரத்தில் அவர் பிள்ளைக்கு பிள்ளைகளுடைய ஆட்சிக்கு துணை நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.